அமெரிக்காவை ட்ரம்ப் எச்சரித்தும் ஈரான் செய்த காரியத்தை பாருங்க. அடுத்தது என்ன நடக்கப் போகுதுன்னு தெரியல. இஸ்ரேல் ஹமாஸ் சண்டையில ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணுன ஈரானை இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் ஸ்டார்னு பேர் வச்சு செமையா தாக்கிச்சு. டெஹ்ரான்ல ராணுவ மையங்கள், அணுசக்தி நிலையங்கள்னு எங்கேயுமே விடல. 200 விமானம், 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்புன்னு ஈரான் பக்கம் பெரிய சேதம். இதுக்கு பதிலடியா ஈரான் இப்போ இஸ்ரேல் மேல ஏவுகணை மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இருக்கிற அமெரிக்கா எங்களை சீண்டினா சும்மா இருக்க மாட்டோம்னு ட்ரம்ப் வெளிப்படையா எச்சரிச்சாரு. ஆனா அந்த எச்சரிக்கையை மீறி டெல் ஆவிவ் நகர்ல இருக்க அமெரிக்க தூதரக கிளை மேலேயே ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தி சேதப்படுத்தியிருக்கு. யாருக்கும் காயம் இல்லைன்னு அமெரிக்கா சொன்னாலும் இப்போ மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அணுசக்தியால் இயங்கும் USS Nimitz விமானம் தாங்கி கப்பலை அமெரிக்கா அனுப்புது. ட்ரம்பின் எச்சரிக்கையை மீறி அமெரிக்க தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தியது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அமெரிக்கா அடுத்தது என்ன செய்யப் போகுது? ஒரு பெரிய போர் வருமா? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.